ஸோ GOAT படத்தில் நானும் ஒரு வில்லனாக நடிக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கிளிப் பார்த்துருப்பீங்க. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதியோட நிறைய படங்களை நடித்த யுகேந்திரன் அவர்கள் தான். இப்போது ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதியோட GOAT படத்தில் நானும் ஒரு வில்லனாக நடிச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வீடியோ மூலியமாக தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே இவர் GOAT படத்தில் நடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி நாம் பார்த்துருந்தோம். ஆனால் எந்த மாதிரியான கதாபாத்திரத்தில் நடிப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து அதுக்கு ஒரு பதிலளிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் அவரும் ஒரு வில்லனாக நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இந்த படத்தில் மோகன் அவர்களும் வில்லனாக நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்ட நிலையில் இப்போ இவரும் வில்லனாக நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ அந்த படத்தில் ஏகப்பட்ட வில்லன்கள் இருக்காங்க போல். இப்போது GOAT படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா சென்னையில் நடந்துட்டு வருது. இதுதான் ஃபைனல் ஷெட்யூல் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தளபதி பற்றின அப்டேட்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.